இந்த வாரம் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு ஒரு சினிமா ட்ரீட் அப்படின்னே சொல்லலாம். வரப்போகிற இந்த 4 படங்கள் என்னென்ன அப்படிங்கறத வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்டா வா வாத்தியார். சூதுகவும் அண்ட் காதலும் கடந்து போகும் மாதிரியான வித்தியாசமான படங்களை கொடுத்தவர் தான் டைரக்டர் நலன் குமாரசாமி. ரொம்ப பெரிய கேப்க்கு அப்புறமா ஆக்டர் கார்த்தியோட கை கொடுத்திருக்கார். பல சிக்கல்களை கடந்து நாளைக்கு ரிலீஸ் ஆக போற வா வாத்தியார் படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில ரொம்ப பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. அடுத்ததான் லாக்டவுன். கோவிட் பெருந்தொற்று காலத்துல நடந்த நிகழ்வுகளை மையமா வச்சு எடுக்கப்பட்டிருக்கிற படம் தான் லாக்டவுன். ஆக்ட்ரஸ் அனுபமா பரமேஸ்வரன் முக்கியமான ரோல்ல நடிச்சிருக்காங்க. அபிராமி, ரேவதி மாறன் மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஆர்டிஸ்டும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதைக்களம் மக்களோட அன்றாட வாழ்க்கையிலும் மனசுலயும் ஏற்பட்ட பாதிப்புகளை பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது akanda2. தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியில மாஸ் ஹீரோவான பாலகிருஷ்ணா டிரெக்டர் போயபதி ஸ்ரீனு கூட்டணியில உருவாகி இருக்கிற அகண்டா படம் ஃபர்ஸ்ட் பார்ட்லயும் ரொம்ப பெரிய வெற்றியை பதிவு பண்ணியிருந்தது. அதோட கண்டினியூஷனா அதே பிரம்மாண்டத்தோட இப்ப akanda2 நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இந்த படம் ஆக்ஷன் அண்ட் பக்தி பின்னணியை கொண்ட கதை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா படையப்பா. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்புல KS Ravikumar டைரக்ஷன்ல 1999ல ரிலீஸ் ஆகி இன்னைக்கும் ரசிகர்களால கொண்டாடப்படுற கிளாசிக் படம் தான் படையப்பா. இந்த படத்துல வந்து நீலாம்பரி கேரக்டர் யாராலையும் மறக்க முடியாது. 25 வருஷத்துக்கும் மேல சினிமா இண்டஸ்ட்ரியில சாதனை படைச்ச இந்த படம் இப்ப மறுபடியும் ஒரு புது டிஜிட்டல் வடிவுல நாளைக்கு ரீ ரிலீஸ் ஆக போகுது. அது மட்டும் இல்லாம நாளைக்கு ரிலீஸ் ஆகிற 4 படங்களும் வேற வேற கதைக்களங்கள் அண்ட் டார்கெட் இருக்கிறதுனால ஒவ்வொரு ரசிகர்களுக்கும் ஒரு பிடிச்சமான படம் கண்டிப்பா இருக்கும். ஸோ நீங்க நாளைக்கு எந்த படத்துக்கு போக போறீங்க அப்படிங்கறத கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.